நெல்லை மாவட்டம் வள்ளியூர் கன்கார்டியா மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியருக்கு நானூறு மரக்கன்றுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. காலநிலை மாறுபாடு, பருவநிலை மாற்றம் காரணமாக உலகில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. கோடைகாலத்தில் வெப்பம் அதிகரித்தல், ஒரு சில இடங்களில் அதிக மழைப்பொழிவு, அதிக பனிப்பொழிவு என காலநிலை மாறுபடுகிறது. இதற்கு காடுகள் அழிப்பு மற்றும் காற்றை மாசுபடுத்தும் தொழிற்சாலைகளே முக்கிய காரணம். எனவே முப்பத்தி மூன்று சதவிகித காடுகளை உறுதி செய்யும் நோக்கில் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மரங்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காக வனத்துறையும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் நெல்லை மாவட்டம் வள்ளியூர் கன்கார்டியா மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறையின் சார்பாக திருநெல்வேலி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு சிவகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இன்று மரம் வளர்ப்பதை ஊக்கப்படுத்தும் விதமாக மாணவ மாணவிகள் ஒவ்வொருவருக்கும் தலா ஒரு மரக்கன்று வழங்கப்பட்டது. இந்த மரக்கன்றுகளை கன்கார்டியா பள்ளி முன்னாள் மாணவரும் தற்போதைய ராதாபுரம் வனத்துறை வன அலுவலருமான பலவேசக்கண்ணன் அவர்களும் அவர்களை சார்ந்த வனத்துறையினரும் கன்கார்டியா பள்ளிக்கு இலவசமாக கொடுத்து உதவினர். இம்மரக்கன்றுகளை வள்ளியூர் பசுமை இயக்கத்தின் சார்பாக அதன் தலைவர் சித்திரை அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கியும் பள்ளி வளாகத்தில் பத்து மரக்கன்றுகளை நடவு செய்தும் விழிப்புணர்வு பேருரை நிகழ்த்தினார். இச்சேவையில் வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர் க சித்திரை, பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் தலைவர் வழக்கறிஞர் சிதம்பரக்குமார், சட்டக்களஞ்சியம் ஆசிரியர் குறுங்கை கலைமணி, நேதாஜி தேவர் சிலை அமைப்பு குழு செயலாளர் வெள்ளப்பாண்டியன், பசுமை இயக்கத்தைச் சேர்ந்த செயலாளர் சண்முகம், சிவசுப்பிரமணியன், பிரியா ஸ்டுடியோ கந்தசாமி, சுதாகர் டேனியல், திரவியம் மருத்துவமனை முருகன், சேவியர் மற்றும் பள்ளி தாளாளர் மாதேவ் சாத்தையா, தலைமை ஆசிரியர் சுகிர்தா, என் எஸ் எஸ் ஒருங்கிணைப்பாளர் ஸ்டீபன் ஆசிரியர், இணை ஒருங்கிணைப்பாளர் ராஜன் மற்றும் பள்ளி ஆசிரியர், ஆசிரியைகள், பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மரக்கன்றுகள் வழங்கிய வனத்துறையினருக்கு வள்ளியூர் பசுமை இயக்கம் சார்பாகவும் கன்கார்டியா மேல்நிலைப்பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. முடிவில் பள்ளி தலைமை ஆசிரியர் சுகிர்தா அவர்கள் நன்றி கூறினார்.